ஜெர்சி என்ற சூப்பர் எமோஷனல் படத்தை கொடுத்த கௌதம் அடுத்து என்ன செய்வார் என்று காத்திருந்த நிலையில் பல வருடமாக ஒரு கம்பேக்காக காத்திருந்த விஜய் தேவர்கொண்டாவுடன் கைகோர்த்த படமே கிங்டம். இந்த படம் விஜய் தேவர்கொண்டாவிற்கு கம்பேக் கொடுத்ததா என்று பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஒரு டிரைப் குழுவை வெள்ளையர்கள் தங்கத்திற்காக அளிக்கின்றனர். அங்கிருந்து சில பெண்கள், குழந்தைகள் மட்டும் அரசன் உத்தரவால் ஸ்ரீலங்காவில் ஒரு தீவில் தஞ்சம் அடைகின்றனர். அதன் பிறகு சொந்த நாட்டிற்கு வர முடியாமல் தத்தளிக்கும் மக்களை மீண்டும் அரசன் காப்பாற்றுவான் என காத்திருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் விஜய் தேவர்கொண்டா கான்ஸ்டபுளாக வேலை பார்க்கின்றார். அதே நேரத்தில் சிறு வயதில் அம்மாவை குடித்துவிட்டு வந்து அடிக்கும் அப்பாவை விஜய் தேவர்கொண்டா அண்ணன் கொன்றுவிட்டு தப்பிக்கின்றார். தன் அண்ணனை சிறு வயதிலிருந்து தேடி வரும் விஜய் தேவர்கொண்டாவிற்கு தன் அண்ணனையே பிடிக்கும் ஒரு அண்டர் கவர் ஆபரேஷன் கிடைக்கின்றது. ஏனெனில் விஜய் தேவர்கொண்டா அண்ணனும் ஸ்ரீலங்காவில் ஒரு பெரும் மாஃபியா தலைவனாக உள்ளார். இதனால் ஒரு கைதி போல் ஸ்ரீலங்கா சென்று விஜய் தேவர்கொண்டா தனது அண்ணனுக்கு ஏதும் ஆகாமல் அங்கிருந்து காப்பாற்றினாரா அல்லது அந்த தீவு மக்களுக்கு அரசனானாரா என்பதே மீதி கதை. இந்த படத்தில் விஜய் தேவர்கொண்டாவின் நடிப்பு அடுத்த கட்டம் என்றே சொல்லலாம்.
சத்தியம் கொளுத்திருவேன் சார் நான்.